மக்கள் தொகை கணக்கெடுப்பின் முதற்கட்ட பணியான வீடுகள் பட்டியலிடுதல் மற்றும் வீட்டு வசதி கணக்கெடுப்பில் கேட்கப்படவுள்ள 33 கேள்விகள் அடங்கிய அரசாணையை வெளியிட்டது ஒன்றிய அரசு. எந்த வகையான வீடு, வீட்டில் உட்கொள்ளும் உணவு தானியங்கள் எவை, குடிநீருக்கான ஆதாரம் என்ன, LPG, TV, phone, கணினி, இணைய வசதி, கழிப்பறை உள்ளதா உட்பட 33 கேள்விகள் கேட்கப்பட உள்ளன. முதற்கட்ட பணி ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் செப்டம்பர் 30ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. ஷார்ஜாவில் பின்னால் வந்த காரின் ஹாரன் சத்தத்தை கேட்டு மிரண்டு பிரேக்குக்கு பதிலாக ஆக்சிலேட்டரை அழுத்திய டாக்ஸி ஓட்டுநர் கார் கட்டுப்பாட்டை இழந்து அருகில் இருந்த உணவகத்தில் மோதி விபத்து. சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற காசா அமைதி வாரியம் தொடக்க விழாவில் Saudi Arabia, Pakistan, UAE, Qatar, Turkey, Egypt, Israel, Vietnam உட்பட 19 நாடுகள் பங்கேற்று உறுப்பினர்களாக இணைந்தன. India, China, Russia, France, Britain, Germany, Canada போன்ற நாடுகள் இந்த வாரியத்தில் இணைவதை தவிர்த்துள்ளன. ஜனநாயகன் பட சென்சார் விவகாரத்தில் வரும் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தீர்ப்பு வழங்குகிறது சென்னை உயர்நீதிமன்றம். தனி நீதிபதியின் உத்தரவுக்கு எதிரான மேல்முறையீட்டின் மீது வாதம் நடைபெற்ற நிலையில் தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது. அகமதாபாத் விமான விபத்து மற்றும் வான்பரப்பை பயன்படுத்திய பாகிஸ்தான் விதித்த தடை காரணமாக ஏர் இந்தியாவுக்கு நடப்பு நிதியாண்டில் மட்டும் சுமார் ரூபாய் 15,000 கோடி இழப்பு என தகவல். இந்திய அரசிடம் ரூபாய் 18,000 கோடிக்கு ஏர் இந்தியா நிறுவனத்தை டாடா குழுமம் வாங்கிய நிலையில் அதில் 83 விழுக்காடு ஒரே நிதியாண்டில் இழப்பு ஏற்பட்டுள்ளது. நூற்றாண்டை கடந்த பாம்பன் பழைய ரயில்வே பாலத்தை அகற்றாமல் நினைவு சின்னமாக்க வேண்டுமென அப்பகுதியினர் கோரிக்கை விடுத்த நிலையில் பாலத்தை அகற்றும் பணி தொடக்கம். இப்பணிக்காக ரூபாய் 2.81 கோடியில் டெண்டர் வழங்கப்பட்டு 4 மாதத்தில் பணியை முடித்து பாலத்தை இடித்து அகற்ற இலக்கு. கர்நாடகாவில் பைக் டாக்ஸி சேவைகளுக்கு அம்மாநில அரசு விதித்திருந்த தடையை ரத்து செய்தது கர்நாடக உயர்நீதிமன்றம். இருசக்கர வாகனங்களை ஒப்பந்த வாகனங்களாக பதிவு செய்ய அனுமதி அளித்தும் அதிரடி உத்தரவு. இதன் மூலம் ஓலா, ஊபர், ராபிடோ போன்ற நிறுவனங்கள் மீண்டும் தங்களது சேவையை தொடங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. பங்குச் சந்தையில் அதானி குழுமத்தின் பங்கு மதிப்புகள் 10 விழுக்காடு வரை வீழ்ச்சி அடைந்துள்ளது. அதானி குழுமத்தின் பங்கு மதிப்பு சரிவால் அதானி குழுமத்திற்கு இன்று ஒரே நாளில் ரூபாய் 1 லட்சம் கோடி இழப்பு என கணிப்பு. அதானி குழுமத்தில் முதலீடு செய்துள்ள LIC நிறுவனத்திற்கு ரூபாய் 12,000 கோடி வரை இழப்பு என தகவல்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.